வணக்கம். நாணய களஞ்சியம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்று நாம் 37th Commonwealth Parliamentary Conference 1991, அதாவது 37வது காமன்வெல்த் நாடாளுமன்ற மாநாடு 1991 நினைவு நாணயங்கள் வெளியானது. அதை பற்றி பார்க்கலாம். காமன்வெல்த் நாடாளுமன்ற மாநாடு 1991 3 நினைவு நாணயங்கள் இருந்தன. 10 ரூபாய், 5 ரூபாய், 1 ரூபாய் இருந்தது. இவைகளில் 1 ரூபாய் மட்டும் பொது புழக்கத்திற்கு வந்தன. 1 ப்ரூஃப் செட் 10 ரூபாய், 5 ரூபாய், 1 ரூபாய் 3 நாணயங்களை கொண்டதாக இருக்கும். இந்த நாணயங்கள் நாணய குறியீடு பி மின்ட் மார்க் இருக்கும். இரண்டாவது UNC set 3 நாணயங்கள் கொண்ட செட் 10 ரூபாய், 5 ரூபாய், 1 ரூபாய் இருக்கும். இவைகளில் நாணய குறியீடு டைமண்ட் நாணய குறியீடு இருக்கும். மூன்றாவது UNC set 2 நாணயங்கள் கொண்ட செட். இவைகளில் 10 ரூபாய், 5 ரூபாய் 2 நாணயங்கள் இருக்கும். இதன் நாணய குறியீடு டைமண்டாக இருக்கும். நான்காவது VVIP set 10 ரூபாய், ஒரே ஒரு 10 ரூபாய் நாணயம் மட்டும் இருக்கும். பி நாணய குறியீடு இருக்கும். இந்த நாணயம் ப்ரூஃப் செட்டில் மட்டும் வெளியிடப்பட்டன. ஐந்தாவது 1 ரூபாய் நாணயம் மட்டும் பொதுமக்கள் புழக்கத்திற்கு வெளியிடப்பட்டன. பாம்பே நாணய சாலையில் மட்டும் வெளியிடப்பட்ட இந்த நாணயத்தின் டைமண்ட் நாணய குறியீடு இருக்கும். இந்த நாணயங்கள் அனைத்தும் பாம்பே நாணய சாலையில் வாயிலாக வெளியிடப்பட்டன. இவைகளில் 3 நாணய ப்ரூஃப் செட், ஒரே ஒரு 10 ரூபாய் ப்ரூஃப் செட் மற்றும் 3 நாணய UNC set, 2 நாணய UNC set மற்றும் பொது புழக்கத்திற்கு வெளியிடப்பட்ட 1 ரூபாய், மொத்தம் 5 வகைகள் உள்ளன. இந்த அனைத்து வகை நாணய விவரங்களும் ஒரே மாதிரியாக இருக்கும். 1 ரூபாய் வருடம் 1991, உலோகம் காப்பர் நிக்கல், எடை 6 கிராம், குறுக்களவு 26 மில்லிமீட்டர், தடிமன் 1.47 மில்லிமீட்டர், பாதுகாப்பு விளிம்பு சுற்றுவட்டமாக இருக்கும். 5 ரூபாய் வருடம் 1991, உலோகம் காப்பர் நிக்கல், எடை 12.5 கிராம், குறுக்களவு 31 மில்லிமீட்டர், தடிமன் 3 மில்லிமீட்டர், பாதுகாப்பு விளிம்பு சுற்று வட்டமாக இருக்கும். 10 ரூபாய் வருடம் 1991, எடை 25 கிராம், குறுக்களவு 39 மில்லிமீட்டர், தடிமன் 3.30 மில்லிமீட்டர், உலோகம் காப்பர் நிக்கல், பாதுகாப்பு விளிம்பு சுற்று வட்டம் கொண்டது.
சந்தை மதிப்பு சாதாரண வகை 1 ரூபாய் மதிப்பு 25 ரூபாய் முதல் 125 ரூபாய் வரை. இரண்டாவது 2 நாணயங்கள் கொண்ட யுஎன்சி செட் 12,000 ரூபாய் முதல் 15,000 ரூபாய் வரை. மூன்றாவது 3 நாணயங்கள் கொண்ட யுஎன்சி செட் ரூபாய் 15,000 முதல் ரூபாய் 17,000 வரை. நான்காவது 3 நாணயங்கள் கொண்ட ப்ரூஃப் செட் 16,000 ரூபாய் முதல் 21,000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. ஐந்தாவது 10 ரூபாய் proof set VIP coin single coin 10 ரூபாய் மதிப்பு 26,000 ரூபாய் முதல் 30,000 ரூபாய் வரை விலை மதிப்பு உள்ளது. குறிப்பு: இந்த நாணயங்கள் அனைத்தும் பாம்பே நாணய சாலையில் மட்டும் உருவாக்கப்பட்டன, வெளியிடப்பட்டன. நன்றி, வணக்கம்.